நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் செய்யப்படுவதற்கு அவருடைய முடிகள், சீப்பு துண்டுகள் போன்றவை தான் பாவிக்கப்பட்டது. அதுக்கு எப்படி அந்த சக்தி வந்துச்சு? அதுக்கு எப்படி அந்த சக்தி வந்துச்சு? அதுக்கு எப்படி அந்த சக்தி வந்துச்சு? அந்த சக்தியை கொடுத்தது யாருன்னு கேட்டா, நான் ஏற்கனவே சொன்னேன், சூனியத்தின் மூலமாக பாதிப்பு வருகிறது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாம நடக்காது. அல்லாஹ் தான் நாடி இருக்கிறான். அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு நாட்டங்களுக்கும் காரணம் என்ன என்று நாங்க சொல்ல முடியாது. சில காரணங்கள் எங்களுடைய அறிவுக்கு படலாம், சில காரணங்கள் எங்களுடைய அறிவுக்கு படாமல் இருக்கலாம். சில அறிஞர்கள் ஒவ்வொரு காரணங்கள் சொல்லியிருக்கிறாங்க.
இறைவனுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய காரியத்தை கூட வித்தியாசம் இருக்குங்கிறோம். உதாரணத்துக்கு அல்லாஹ் தான் உயிர் கொடுக்கிறான். ஈசா அலைஹிஸ்ஸலாமே நான் உயிர் கொடுக்கிறேன்னு குர்ஆன்ல சொல்றாங்க. உஹ்யில் மூத்தா, நான் மரணித்தவர்களுக்கு உயிர் கொடுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படி இருந்தும் கூட இறைவனுடைய பண்பாக இருந்தாலும் கூட வித்தியாசங்கிறோம். என்ன பீதின் இல்லா, அல்லாஹ் நாட்டப்பறாரு இவங்க செய்கிறாங்க, இவங்களுக்கு சுய ஆற்றல் இல்லை, முடிஞ்சு போச்சு. இறைவனுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய அந்த பண்பை கூட நபிமார்களுக்கு இருக்குதுன்னு வரும்பொழுது வித்தியாசப்படுத்துகிறோம். அதே போல அல்லாஹு தாலா தன்னை பற்றி சொல்லும்போது அல் மலிக், நான் ஒரு அரசன் அப்படிங்கிறான். இன்னைக்கு சவுதி நாட்டில் மன்னர்களுக்கு அல் மலிக்கு தான். இதை கூட வித்தியாசப்படுத்துறோம். அல்லாஹ் தனக்குண்டு சொன்ன அந்த பண்பை கூட பிறருக்கு சொன்னால் கூட அரபு மொழி பிரகாரம் வித்தியாசம் இருக்கிறது. அல்லாஹ் தன்னை பற்றி அல் மலிக்குன்னு சொன்னது வேற, சவுதி மன்னர்களை நம்ம அல் மலிக்குன்னு சொல்றது வேறன்னு வித்தியாசப்படுத்துறோம். இறைவன் தனக்கு சொன்ன அந்த பண்பையை கூட வித்தியாசப்படுத்துறோமே அடுத்த ஆளுக்கு சொல்லும் பொழுது, நீங்க எல்லோரும் வழங்குகின்ற தன்மை அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது. மறுபடியும் சொல்றேன், அல்லாஹ்வுக்கு இருக்குதான் ஆதாரம் கேட்கல. அல்லாஹ்வுக்கு இருக்க போய் தான் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் வழிமார்களுக்கு நாங்க சொல்றோம். அல்லாஹ்வுக்கு இருக்க போய் தான் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் வழிமார்களுக்கு நாங்க சொல்றோம். அல்லாஹ்வுக்கு அந்த தகுதி இருக்க போய் தானே நபிமார்களுக்கு அதை கொடுத்திருக்கிறான் அப்படிங்கிறோம். அங்கே வித்தியாசப்படுத்துறாங்க. அல்லாஹ் சிலருக்கு சில ஆற்றலை சில சமயங்களை கொடுத்துருவாங்க. இப்போ இறந்து போனவங்க மறுமையில் எழுப்பப்படும் பொழுது ஒவ்வொரு ஆளுக்கும் பட்டோலை கொடுக்கப்படும். அப்போ இக்ரா கிதாபக், உன்னுடைய பட்டோலையை படின்னு சொல்லப்படும். இங்கே எவ்வளோ பேர் படிக்காமல் இருக்கிறோம். இப்போவாவது ஓரளவு படிச்சுக்கிட்டு வர்றோம். போன நூற்றாண்டு எடுத்துக்கிறோங்க, ஊருக்கு ஒரு ஆள் ரெண்டு பேர் தான் படித்தவங்க இருப்பாங்க, மற்றவங்களாம் படிக்காதவங்க தான் இருப்பாங்க. அதுக்கும் போன நூற்றாண்டு, அதுக்கும் போன நூற்றாண்டு எடுத்துக்கிறோங்க, படிக்காதவங்க தான் நிறைய இருந்திருக்காங்க. ஆனால் அவ்வளோ பேரையும் பார்த்து அல்லாஹ் சொல்லுவான் இக்ரா கிதாபக், உன்னுடைய பட்டோலையை படியுமா. இப்போ இவங்கெல்லாம் நாங்கள்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போகல அதனால பண்ணிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்களா? அல்லாஹ் அந்த நேரத்தை அந்த தகுதியை கொடுப்பான். அல்லாஹ் நம்ம அதான் சொல்கிறோம், அல்லாஹ் தகுதியை கொடுக்குறான். இப்போ இந்த உலகத்தில் பள்ளிக்கூடத்துக்கே போகல, யார்ட்டையும் படிக்கலை, ஒரு ஆள் படித்தாக்கா நம்ம ஆச்சரியப்படுவோம். அல்லாஹ் இறந்து போனவருக்கு அந்த தகுதி கொடுக்குறான். அல்லாஹ் நினைச்சா முடியுமா முடியாதா? நாங்களும் வித்தியாசப்படுத்துகிறோமே.
அப்போ அவனுக்கு மட்டும்தான் இது இருக்குது. அதாவது அந்த எல்லாத்தையும் கேட்கக்கூடிய, எந்த விதமான நிபந்தனைகள் இல்லாமல் கேட்கக்கூடிய ஆற்றல்ல அவனை போல எதுவுமே கிடையாது என்று தெள்ளத் தெளிவாக அல்லாஹ் டிக்ளேர் பண்ணதுனால நீங்கள் இறந்தவரை எப்போ கூப்பிடுகிறீர்களோ அந்த வினாடியை நீங்கள் சிறுக்கு வைத்து விடுகிறீர்கள், பகிரங்க இணை வைப்பை செய்து விடுகிறீர்கள் என்பதில் கடுகளவு சந்தேகம் இல்லை. அடுத்து என்ன ஒரு வித்தியாசம் இருக்குதான். நாங்கள் அவனை போல என்ன சொல்கிறோம், கொடுத்துருக்கிறான் அல்லாஹ் அப்படின்னு ஒரு வாதம் வைக்கிறாங்க. கொடுத்துருக்கிறான் என்று சொன்னால் இதுக்கு தெளிவு ஆதாரம் காட்டணும். எங்கிருந்து பேசினாலும் எவ்வளோ பேர் பேசினாலும் அல்லாஹ் கேட்குற மாதிரியே இந்த மனிதர் கேட்பார் அல்ல அந்த மனிதர் கேட்பார் அல்ல அனைத்து மனிதரும் கேட்பார்கள் என்று நீங்கள் ஆதாரம் காட்டணுமே தவிர தெளிவு அதுக்கு ஆதாரம் காட்டணும். எப்படி காட்டணும்? அல்லாஹ்வை போலவே கேட்கக்கூடியதை நான் இவருக்கு கொடுத்துருக்கிறேன், அல்லாஹ்வை போலவே என்னை போலவே பார்க்கக்கூடிய சக்தியை நான் இவருக்கோ அவருக்கோ எவருக்குமோ கொடுத்துருக்கிறேன் என்று நீங்கள் காட்டாத வரைக்கும் கொடுத்துருக்கிறான்னு சொல்ல இயலாது. கொடுத்த நமக்கு எப்படி தெரியும்? அல்லாஹ் சொன்னா தானே தெரியும். அல்லாஹ் ஒரு ஆளுக்கு என்னத்தையாவது கொடுத்துருக்கிறான்னு சொன்னால் வெளிப்படையாக தெரியக்கூடிய விஷயங்களை கொடுத்துருக்கான்னு சொல்லிடலாம். எனக்கு கையை தந்திருக்கிறான், இது அல்லாஹ் சொல்ல வேண்டி பார்க்குறீங்க. உங்களுக்கு கண்ணை தந்திருக்கிறான், இது பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பார்க்காத ஒரு விஷயம் அவருக்கு இருக்குன்னு நீங்கள் நினைப்பதாக இருந்தால் அதை யார் சொல்லணும்? அல்லாஹ் தான் சொல்லணும். நான் வந்து இந்த மாதிரி எங்கிருந்து பேசினாலும் எவ்வளோ பேர் பேசினாலும் அல்லது என்னுடைய கேள்வித்திறன் எப்படிப்பட்டதோ அது மாதிரி கேட்கக்கூடியவர்களாக நான் சிலரை படைத்திருக்கிறேன் என்று நீங்கள் என்ன செய்யணும்? ஆதாரம் காட்டணுமே தவிர, நாங்கள் காட்டிவிட்டோம் இந்த கேட்குறதுலையும் பார்க்குறதுலையும் அவனை போல யாரும் இல்லை. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அவனை போல இருக்கு நீங்கள் நினைக்கிறீங்க, ஷிர்கு மீண்டும் உறுதியாகிவிட்டது. அப்போ நீங்கள் கேட்குற மாதிரி என்ன செய்யணும்? நீங்கள் சொல்வீர்களே ஆனால் அதற்கு நீங்கள் ஆதாரம் காட்டணும். தூரத்தில் உள்ளது மதுரையில் நான் தான் அதை உதாரணத்துக்கு சொன்னேன். ஏன்னா அதில் ஒரு பலவீனம் இருக்கிறதுனால அது ஒரு ஆதாரமாக காட்டக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி மதுரையில் உள்ள ஆளை தொலைபேசியில் கேட்குறோமே அப்படின்னு அதையும் அவங்க ஆதாரமாக காட்டுறாங்க. தொலைபேசியில் நீங்கள் பேசினாலும் ஒரு நேரத்தில் ரெண்டு கால் அட்டன் பண்ண முடியுமா? டபுள் சிம் போட்டால் கூட ஒன்று வெயிட்டிங்காக போயிடும். அப்போ ரெண்டு பேர் கேட்கல மனுஷனை தான் அப்பவும் இருக்கிறீங்க. நீங்கள் அமெரிக்காவில் பேசினா கூட அமெரிக்காவிலேருந்து ஒரு காதை கொண்டு ஒன்று தானே கேட்க முடியும், ரெண்டு காதுக்கு ரெண்டு கேட்க முடியுமா? அது கூட கேட்க முடியாது. அப்போ நம்ம வந்து 1000 கால் அட்டன் பண்ணுவாரா? அவர் எங்கே வேணாலும் இருந்துட்டு போகிறாரு. அந்த பலவீனத்தோடு தான் அப்பவும் இருக்கிறார். அந்த பலவீனம் ஒரு காலத்திலையும் மாறவில்லை. தூரத்தில் உள்ளதை பார்க்குறாரு, அதுக்கான லட்சம் பார்ப்பாரா? அதைத்தான் பார்ப்பார். ரெண்டு கண்ணு ரெண்டு காட்சி காண முடியாதுங்கிறான், ஒன்று தான் பார்ப்பார். அப்போ நம்ம அந்த பார்க்குற திறமை தூரத்தில் உள்ளது நீங்கள் வேறு கருவிகள் கொண்டு பார்த்தாலும் உங்கள்கிட்ட அந்த பலவீனம் நீடித்து கொண்டு தான் இருக்கிறது. அவனை போல் நீங்கள் பார்க்கல, அது அப்படி நிற்கும். அவனை போல கேட்கல என்பது அப்படியே மிச்சமாக நிற்கும். ஏன் லட்சம் ஆயிரம் கோடின்னு நீங்கள் பார்க்க இயலாது, கேட்க இயலாது அப்பவும். அப்போ நம்ம என்ன கேட்குறோம்? இந்த மாதிரி யாருக்காவது அல்லாஹ் கொடுத்துருக்கிறான் என்று நீங்கள் காட்ட வேண்டும். இவங்களுடைய அறியாமை எங்கே தொக்கி நிற்கிதுன்னு கேட்டால், அது வேணும்னு செய்வார்களே ஆனால் அது அறியாமைன்னு சொல்ல இயலாது. புரியாமல் செய்யக்கூடிய சில மக்கள் இருக்கிறாங்க. அந்த அறியாமைக்கெல்லாம் என்ன அடிப்படை காரணம்னு கேட்டால், அவர்கள் எடுத்து காட்டின மாதிரி சில சம்பவங்கள் அல்லாஹ் சில அதிசயங்கள் நிகழ்த்தி காட்டுவான். நபிமார்கள் மூலமாக மூஜிசாக்களை அல்லாஹ் நிகழ்த்துவான். அதை நம்ம நம்பணும். மார்க்கத்தில் கட்டாய கடமை. மோஜிசா இருப்பது என்ன செய்யணும்? நம்பணும். மோஜிசா மறுத்தா ஒருத்தர் காஃபிர் ஆயிருவாங்க அல்லாஹ் சொல்கிறதுனால. மோஜிசானா என்ன?
ஒரு ஆளுக்கு ஒரு அற்புதத்தை அல்லாஹ் கொடுத்தான்னு சொன்னால் எல்லாத்தையும் கொடுத்தான்னு விளங்கிக்கிற கூடாது. அதை கொடுத்தான், அப்போ கொடுத்தான், அவ்வளவுதான் கொடுத்தான் தான் விளங்கிக்கிறணுமே தவிர அவருக்கு ஒன்றை கொடுத்ததுனால இவர் என்னத்தை வேண்டாலும் செய்வார், எப்போ வேண்டாலும் செய்வார், எதை வேணாலும் செய்வார் என்று எந்த ஒரு அற்புதத்தையும் என்ன செய்யக்கூடாது. அதில் தான் கோளாறுக்கு காரணமே. ஒன்று ரெண்டு பார்க்குறாங்க, ஈசா நபி உயிரோட இறந்தவர்களை உயிர்ப்பித்தார்கள், அதை நம்ம அப்படியே நம்ப வேண்டும். நீங்கள் வீட்டிலே சேமித்து வைத்திருப்பதை நான் சொல்வேன் சொன்னார்கள், நம்ப வேண்டும். பறவையை களிமண்ணால் படைத்து நான் ஊதுவேன், பறவையாக மாறி வரும்னு சொன்னார்கள், நம்ப வேண்டும். எல்லாத்தையும் சொல்லும் பொழுது பி இதுனில்லா, அல்லாஹ்விடத்தில் பர்மிஷன் வாங்கி அனுமதி வாங்கி செய்தார்கள் இருக்கிறது. அப்போ அது என்ன வழங்கிக்கிறேன்னு, எப்போ அல்லாஹ் அனுமதி கொடுத்தானோ அதை செய்வாங்களே தவிர அவங்க நினைக்கும் போதெல்லாம் செத்து போனாலெல்லாம் உயிராக்க முடியாது. ஈசா நபியே நாளைக்கு மூத்தா போயிடுவார், தன்னையே உயிராக்கிற முடியாது அவருக்கு, அவர் மூத்தா தான் போக போகிறாரு. ஆயில கொஞ்சம் நீட்டி கொடுத்துருக்கான் அல்லாஹ். அதனால் எத்தனை நபிமார்கள் வந்து மூத்தாவும் ஆயிட்டாங்க. அப்போ நம்ம என்ன வழங்கின அற்புதங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆளுக்கு ஒரு அற்புதத்தை அல்லாஹ் கொடுத்தான்னு சொன்னால் அதை கொடுத்தான், அதை கொடுத்தனா அனைத்தையும் கொடுத்தான்னு நம்ம சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் அவங்க அடி வாங்கியிருக்கக்கூடாது, உத வாங்கியிருக்கக்கூடாது, கொல்லப்பட்டிருக்கக்கூடாது, ஊரை விட்டு விரட்டப்பட்டிருக்கக்கூடாது, சாப்பாட்டு கஷ்டப்பட்டிருக்கக்கூடாது. அப்போ சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லாத மாதிரியும் தெரியும். அப்போ நம்ம என்ன வழங்கணும், அல்லாஹ் வந்து தன்னுடைய வல்லமையை காட்டுவதற்காக வேண்டி சில அற்புதங்களை சிலருக்கு கொடுப்பான். அதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு ஆளுக்கு கொடுத்தால் அது அனைவருக்கு இருக்குன்னு புரிந்து கொள்வது அறியாமை. எனக்கு ஒரு அதிசயத்தை அல்லாஹ் ஒரு ஆற்றலை கொடுத்தான்னு வச்சுக்கிறோங்க, அது எனக்குன்னு தான் அது அர்த்தமாகுமே தவிர இவருக்கு கொடுத்தால் அனைவருக்கு இருக்குன்னு விளங்கிக்கிறக்கூடாது. அனைவருக்கும் உள்ளதை ஒன்று தனித்தனியாக தான் ப்ரூஃப் காட்டணும். அப்போ ஒரு ஆளுக்கு அல்லாஹ் எதையாவது கொடுத்ததா சொன்னால் அவருக்கு கொடுத்தான் என்று அர்த்தம். ஒரு ஆளுக்கு ஒரு விஷயத்தை கொடுத்ததாக சொன்னால் அந்த ஒரு விஷயத்தை கொடுத்ததாக அர்த்தம். 10 விஷயத்தை கொடுத்ததாக சொன்னால் அந்த 10 விஷயத்தை கொடுத்ததாக அர்த்தம். அந்த 10 விஷயத்தை கூட அவர் நினைச்ச நேரத்தில் செய்யலாமான்னா முடியாது. மூசா நபி கைத்தடி வச்சிருந்தாங்க. அந்த கைத்தடி வச்சிருக்கும் போது அவர் நினைச்ச அற்புதம் பண்ண முடிஞ்சா? அல்லாஹ் போட சொன்னோன்னு போட்டார், பாம்பா மாறுது. அதே கைத்தறி வச்சிருக்கிறார். மக்கள்லாம் தாகத்துக்கு தண்ணீர் வேணும்னு கேட்குறாங்க. கைத்தறி தான் இருக்குன்னு அவர் ஒன்றும் செஞ்சிட முடியலை. குன்னந்திரி பசாக்கல் ஹஜர், உன்னுடைய கைத்தறியினால பாறை அடின்னு நல்லா சொல்கிறான். அல்லாஹ் சொன்னவனு அடிச்சார் பாருங்க, அப்போ தான் பீரிட்டு கிளம்புனுச்சு. ஃபிரௌன் விரட்டிட்டு வர்றான், எதிர்க்க கடல் மாட்டிக்கிட்டாங்க. இன்னால முதரக்கூன் யா மூசா, இன்னால முதரக்கூன், மூசாவை வசமாக மாட்டிக்கிட்டோங்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க? கல்லா இன்னமாயி ரப்பி சயஹதீன், மாட்டிக்கொள்ளலை, நம்மோட இறைவன் இருக்கிறான் வழிகாட்டுவான் என்று சொன்னார்கள். சொன்னவொன்னே என்ன செஞ்சாங்க? வெயிட் பண்ணுறாங்க. என்ன செய்கிறாங்க? கையில் கைத்தறி இருக்கத்தான் செய்யுது. அந்த கோளுக்கு அந்த சக்தி கிடையாது, மூசா நபிக்கு அந்த சக்தி கிடையாது. அங்கேருந்து ஆர்டர் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ குல் நல்ரிபி அசாக்கல் பஹர, உன்னுடைய கைத்தறினால கடலை அடி, அப்போ மட்டும் நடக்கும். அந்த கைத்தறினா அடின்னு ஆர்டர் வந்துச்சு பாருங்க, அப்போ அடித்தா தான் கடல் பழக்கமே தவிர அவர்கிட்ட இருக்கிற கைத்தறியை கொண்டு அவரை கொண்டோ நினைத்த நேரத்தில் செய்ய முடியுமான்னா முடியாது. 3 சந்தர்ப்பத்திலையும் கையில் இருக்கத்தான் செஞ்சு கைத்தடி, அதை மூசா நபி இருக்கத்தான் செய்தார்கள். அப்போ இந்த அற்புதங்களை சரியான முறையில் புரிந்து கொள்ளாமல் ஏதோ ஒன்று ரெண்டு அற்புதங்கள் நபிமார் கொடுத்தவொடனே பார்த்தீங்களா அல்லாஹ் தன் சிபத்தையே கொடுத்து விட்டான். சிபத்தை எல்லாம் கொடுக்கவில்லை. சிபத்துனா என்ன? யாரை வேண்டாலும் எப்போ வேண்டாலும் எத்தனை தர வேண்டாலும் உயிராக்கக்கூடிய சக்தி இருக்குது அது அல்லாஹ்வுடைய சிஃபத்து. ஒவ்வொருத்தர் மூலமாக அல்லாஹ் சில செயல்களை வெளிப்படுத்த, உயிரோடு உள்ளவர்கள் மூலமாக வெளிப்படுத்துவான். நம்ம செய்கிறதுனா அல்லாஹ்வுடைய ஆற்றலை கொண்டு தான் செய்கிறோம். ஆனால் எப்படி அதை விளங்கிக்கிறேனே, ஒரு ஆளுக்கு அல்லாஹ் பிரத்யேகமாக எதையாவது கொடுத்தால் அவருக்கு மட்டும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு முக்கியமான விஷயம்.